ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
எல்லோருக்கும் வணக்கம். இது SK multiple வழங்கும் ஒரு கதை சொல்லட்டுமா சார்? ரொம்ப அழகான கதைலாம் இல்லை, நம்ம வாழ்க்கையில நம்ம சராசரியா பார்க்குற ஒரு நிகழ்வு தான். சமீபத்தில் நடிகர் பாலா அவர்களுக்கு வந்து புரட்சி கலைஞர் vijayakanth அவருடைய நினைவால ஒரு விருது கிடைச்சிச்சு. அந்த விருதை எடுத்துக்கிட்டு பாலா வந்துட்டு புரட்சி கலைஞர் கேப்டனுடைய நினைவிடத்துக்கு போயிட்டு அந்த விருதை சமர்ப்பிச்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. இது ஒரு காணொலியா வந்துச்சு, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த காணொலியில நான் ரொம்ப வியந்து பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் அந்த இடத்துல இருக்கும்பொழுது ஒரு அம்மா வந்து தன்னுடைய குழந்தையோட படிப்புக்காக உதவி கேட்குறாங்க. அப்படி உதவி கேட்ட அடுத்த நிமிஷம் தன்னுடைய சட்டை பேண்ட்டு எங்கெல்லாம் காசு இருக்குமோ அப்படின்னு தேடுறாரு. இந்த யோசிக்காம உதவி பண்றதுன்றது இருக்கு இல்லையா, அது பாலா கிட்ட நிறையவே இருக்கு. இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு கதையில கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது கர்ணனை ஏன் சிறந்த கொடையாளர் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, கர்ணன் கிட்ட வந்து ஒரு மலையை கொடுத்து இதை நீ தானம் பண்ணு, ஒரு நாள்ல தானம் பண்ணிரு அப்படி சொல்லும் பொழுது முதல்ல யார் வந்து கர்ணா அப்படின்னு கையேந்தினாங்களோ அப்படியே அந்த தங்க மலையை கொடுத்துட்டாராம். அந்த மாதிரி யோசிக்காம கொடுக்கறதுல கர்ணன் மிகச்சிறந்த கொடையாளர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா வாழும்போது இப்படி ஒரு கர்ணன் மாதிரி ஒரு பையனை நம்ம பார்க்குறோம், அதுவும் நம்ம கூடவே இருக்கான் அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப பெருமையா இருக்கு. பாலாவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கூடுதல் மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, தன்னுடைய வாழ்நாள் முழுக்க முழுக்க கொடுத்து கொடுத்து வாழ்ந்தவர் கேப்டன். கேப்டனுடைய நினைவிடத்துக்கு எத்தனையோ செலிபிரிட்டிஸ் வந்திருக்காங்க, எத்தனையோ கொடையாளர்கள் வந்திருக்காங்க. ஆனால் யாருக்குமே அந்த இடத்துல நின்று உதவி பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அந்த வாய்ப்பு தம்பி பாலாவுக்கு கிடைச்சிருக்கு. பாலா வாழ்க, உன்னுடைய தொடர்ந்த சேவை. இன்னும் நீ நிறைய உதவி பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும். அதுக்கு SK மல்டிபிளின் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.